நல்லா தெரியும்.
ஓகேவா?
அவர் இங்கே தானே வந்துட்டு இருந்தாரு.
பட்டாபி எனக்கு அடுத்த வீடு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. சந்திரன் இங்கேயும் தான் ரிட்டையர் ஆனார்.
ஆமா, பொள்ளாச்சி தான்
அனைவருக்கும் வணக்கம்.
பொள்ளாச்சி.
இருக்காரு.
இப்போ பொள்ளாச்சி தான் இருக்காரா?
இது எதிர்வெளியீடு நூல் அறிமுக கூட்டம்
இப்ப பெங்களூர்.
ஓஹோ.
5,
அவர் பையன்.
சமத்துவம் நோக்கிய இயக்கம் என்கிற தாமஸ் பிக்கெட்டி எழுதிய நூலை பற்றி ஒரு அறிமுக கூட்டம் இப்போ நடக்குது. அக்களூர் ரவி மொழிபெயர்த்த இந்த நூலை அறிமுகப்படுத்துறதுக்காக வருகை தந்திருக்கும் கோவை பிரசன்னா மற்றும் தோழர் ரகுபதியை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்துட்டு அக்களூர் ரவி தோழர் வந்து பங்கேற்கிறதா இருந்துச்சு. கேக்குதா சீனு? அவர் கொஞ்சம் பயணத்தில் இருக்கிறதுனால இந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இவங்க தோழர்கள் பேசுறதுக்கு முன்னாடி 2-3 வார்த்தை மட்டும் நான் மொழிபெயர்ப்பாளரை பற்றி பேசுகிறேன். அக்களூர் ரவி தமிழில் மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க மொழிபெயர்ப்பாளர் ஆவார். அவங்க மொழிபெயர்ப்பை படிச்சிருக்கும் போது நீங்கள் இந்த நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் உணர்ந்திருக்கலாம். பொதுவாக மொழிபெயர்ப்புக்கு வந்துட்டு தமிழ் சூழலில் ஒரு பெரிய மரியாதையோ பெரிய இருப்போ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நூல் வந்துட்டு பிரெஞ்சிலிருந்து தமிழுக்கு சாரி ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் ஈக்குவாலிட்டிங்கிற இந்த புக்கு பிரெஞ்சு மொழியிலேருந்து ஆங்கிலத்துக்கு வருது. ஆங்கிலத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய மொழிகளில் கிட்டத்தட்ட ஒரு 42 மொழிகளில் வந்து இந்த புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்படுது. ஆனால் தமிழ் சூழல் எப்படி இருக்குன்னா, இங்கே மொழிபெயர்ப்புனாவே வந்துட்டு ஒரு நேரடி படைப்புக்கு இருக்கிற ஒரு பெரிய மரியாதை வந்து இந்த மொழிபெயர்ப்புக்கு இருக்கிறது இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மொழிபெயர்ப்புன்னு வந்து சொல்லும்போது எனக்கு பொதுவாக ஞாபகம் வருது, விவிலியத்தில் ஒரு கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பேபல் சிகரத்தை கட்டும் போது என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு கதை இருக்கு விவிலியத்தில். இந்த பெருவெள்ளத்துக்கு அப்புறம் மக்கள் வந்துட்டு நோவாவோட குழந்தைகள், அவங்க வந்து நிறைய பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து நிறைய ஜனத்தொகை வந்து கூடும்போது கடவுள் அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பிரிஞ்சு போயிருங்க, இந்த உலகத்திலிருந்து பிரிஞ்சு போய் வாழ பழகிக்கோங்கன்னு மாதிரி சொல்றாரு அவரு. கடவுள் வந்து அந்த கட்டளையை கொடுக்குறாரு. அவருடைய கட்டளை ஏற்று அந்த மக்கள் வந்து உலகம் ஃபுல்லா பிரிஞ்சு வாழ்றதுக்கான தயாரிப்புல போயிட்டு இருக்காங்க. சில மக்கள் அவருடைய கட்டளை ஏற்றுக்காம அங்கேயே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கிழக்கிலிருந்து வந்து ஒரு சவரங்கிற ஒரு சமவெளி பகுதியை அடைஞ்சு அங்க அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, பேபல்னு ஒரு சிகரத்தை கட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அந்த சிகரம் வந்துட்டு உலகத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கும், நம்ம யாருன்னு வந்து இந்த மக்களுக்கு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக அந்த எண்ணத்துல வந்து அந்த பேபல்ங்கிற சிகரத்தை வந்து கட்டணும்னு அவங்க முடிவு பண்ணி அந்த சிகரத்தை கட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு பெரும் கூட்டம் வந்து அந்த சிகரத்தை கட்டுது.
அந்த கட்டடம் வந்து அப்படியே உயர்ந்து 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 வரும்போது இதை வந்து கடவுள் வந்து அங்க வந்து பார்த்துட்டு என்ன முடிவு பண்றாருன்னா, எனக்கு எதிரான சில விஷயங்கள் இவங்க பண்றாங்க, அப்ப இது வந்து அவருக்கு பிடிக்கல. அந்த நேரத்துல ஒரே மொழியும் ஒரே வார்த்தைகளும் கொண்ட ஒரே மொழியும் தான் அப்ப இருக்குது. அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னா, இவங்களை வந்து இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு நிறுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க போது பல்வேறு மொழிகளை அந்த மக்களுக்குள்ள வந்து அவர் வந்து புகுத்திடுறாரு. இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தன் பேசுறது இன்னொருத்தருக்கு புரிய மாட்டேங்குது, இன்னொருத்தன் பேசுறது இன்னொருத்தருக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா வெவ்வேறு மொழிகள் வந்து அங்க வந்துருது. வெவ்வேறு மொழிகள் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சிகரம் கட்டுற வேலை வந்து பாதியிலே நின்றுது. இப்படிதான் வந்துட்டு அந்த பேபல்ங்கிற கட்டடம் பாதியிலே நின்னதா பைபிள்ல ஒரு கதை இருக்குது. இப்ப இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மொழிபெயர்ப்புங்கிறது இந்த மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ளதான் மாட்டிட்டு இருக்கு. எப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மொழிபெயர்ப்பு இல்லைன்னா, இப்ப பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குறுகிய வட்டத்துல எல்லை சார்ந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மொழி போதும். அவங்க குடும்பம் இல்ல அது சுத்தி இருக்கிற ஒரு சமூகத்துக்குள்ளதான் அவங்க வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து அதுக்கு தாண்டி போறதுக்கான எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம இருந்தது. ஆனால் இந்த கடந்த 2, 3, 4 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அறிவியல் வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து மனிதன் வந்து ஒரு பிரதேசத்துல இன்னொரு பிரதேசத்துக்கு போறான். அப்ப அவனுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, பிற மொழியில் நிலத்தில் இருக்கிற மொழியை வந்து அவன் கத்துக்கணும். அதுக்கு ரெண்டு விஷயம், ஒண்ணு அதை கத்துக்கணும், இல்லைன்னா அவனோட மொழிக்கு அந்த மொழி வந்து மொழிபெயர்க்கப்படணும். அப்ப அந்த இடத்துல இந்த மொழிபெயர்ப்பு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, மதமும் அறிவியலும் மொழிபெயர்ப்பு இல்லைன்னா எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அது வந்து கிறிஸ்துவ மதமோ இஸ்லாம் மதமோ அந்த பிராந்தியம் சம்பந்தமா அதுக்குள்ளேயே அது குறுகி போயிருக்கும். இப்ப எப்படி இஸ்லாம் வந்து உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு, கிறிஸ்துவம் எப்படி எவ்வளவு உலகம் ஃபுல்லா பரவி இருக்குன்னா, அந்தந்த மொழியில அவங்களுடைய வேத நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்படுது. அவன் மொழியில வந்து அவன் சொல்றான், அப்பதான் அவனுக்கு புரியும். நீ வந்து வேற்று மொழியில பேசும்போது அவனுக்கு புரியாது. அப்ப இவ்வளவு முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பு பணி எடுத்து பண்றது ரொம்ப பெரிய சவாலானது. ஏன்னா அவன் மொழியில அவனுக்கு புரிய வைக்கணும். இப்ப இந்த புத்தகத்தை நம்ம பண்ணியிருக்கோம்னா எண்ட் ஆஃப் the டே அவனுக்கு என்ன, ஒரு வாசகனுக்கு என்ன வேணும்? நான் வந்து தமிழ்ல இதை படிக்கும்போது எனக்கு வந்து முழுமையா அது புரியணும். பிக்கெட்டி என்ன எழுதியிருக்காரு எனக்கு புரியணும். அவர் பிரெஞ்சில் எழுதியிருக்காரு, அவர் இங்கிலீஷ் எழுதியிருக்காரு, அவர் இத்தாலி எழுதியிருக்காரு, எனக்கு தேவையில்லை. நான் என்னோட மொழியில படிக்கும்போது எனக்கு வந்து இயல்பா லகுவா அது இருக்கணும், அந்த மொழி புரியணும். அதுதான் வந்து மொழிபெயர்ப்புடைய முக்கியமான சாரம். இது ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, அக்லூர் ரவி வந்து இதுக்கு வந்து ரொம்ப டெடிகேட்டடான ஒரு மொழிபெயர்ப்பாளர். இந்த புத்தகத்தை நாங்கள் பண்றது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் எடுத்துக்கிட்டாரு. சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஃபுல்லா இது எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்டது. 3-4 முறை வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து சரிபார்க்கப்பட்டது. கடைசியா எல்லா பிரதியும் சரி பண்ணி நாங்க வந்து பிரிண்ட்டுக்கு அனுப்பும் போது கூட 2 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் கூப்பிடுறாரு, இன்னும் ஒரு தடவை பார்த்துடலாமாங்கிறார். அப்ப அது எதை அது வந்து காமிக்குதுன்னா, அவருக்கு இருக்கிற அந்த அக்கறை, அந்த மொழிபெயர்ப்பு மேல இருக்கிற அக்கறை, எந்த வாசகனுக்கும் வந்து புரியாம போயிடக்கூடாதுங்கிற அந்த அக்கறையினாலதான் இவ்வளவு தூரம் அவர் மெனக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பாளரை வந்து உண்மையிலே நம்ம இந்த கூட்டத்தை நம்ம மிஸ் பண்றோம் தான் நினைக்கிறேன். இனி நூல் குறித்து தோழர் ரகுபதி அவர்கள் பேச அழைக்கிறோம்.